தூத்துக்குடி மாநகராட்சி பகுதியில் பருவமழை முன்னேற்பாடுகள் பணிகள் தீவிரம். மேயர் ஜெகன் பெரியசாமி, ஆணையர் மதுபாலன் ஆகியோர் ஆய்வு. தூத்துக்குடி மாநகராட்சி பகுதிகளில் கடந்த ஆண்டு பெய்த கனமழையின் காரணமாக பெரும் பாதிப்பை சந்தித்தது. இதுபோன்ற பாதிப்பு ஏற்படக்கூடாது என்ற வகையில் பல்வேறு தடுப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் பல பகுதிகளில் மழைநீர் வடிகால் வாய்க்கால் புதிதாக அமைக்கப்பட்டுள்ளன. இதனைப்போல் பக்கில் ஓடையில் தூர்வாரும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றது. அந்த வகையில் பக்கில் ஓடையில் நடைபெற்று வரும் தூர்வாரும் பணிகளை மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, மாநகராட்சி ஆணையர் மதுபாலன் ஆகியோர் இன்று நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டனர். மேலும் பணிகளை துரிதமாக மேற்கொள்ளும்படி அலுவலர்களை கேட்டுக்கொண்டனர். தொடர்ந்து மாநகராட்சி மைய அலுவலகத்தில் பருவமழைக்கு முன்பாக எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து அதிகாரிகள் உடனான ஆய்வு கூட்டம் நடைபெற்றது. இதில் மேயர் ஜெகன் பெரியசாமி, ஆணையர் மதுபாலன் ஆகியோர் கலந்து கொண்டு தூத்துக்குடி மாநகராட்சிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் மழைநீர் வடிகால் பணிகள் நிறைவடைந்துள்ளன. அதிலும் குறிப்பாக ராம்நகர், ரஹ்மத் நகர், கங்கா பரமேஸ்வரி காலனி, குறிஞ்சி நகர், கலைஞர் நகர், திரேஸ்புரம் அதனை சுற்றியுள்ள பகுதிகள் என பல்வேறு பகுதிகளிலும் புதிய வழித்தடங்களிலும் வடிகால் பணிகள் நிறைவுற்றுள்ளன. மேலும் திட்டமிட்டபடி நடைபெற்று வரும் சாலை மற்றும் வடிகால் பணிகள், வடிகால் மற்றும் பக்கில் ஓடை தூர்வாரும் பணிகள் என அனைத்து பணிகளையும் விரைந்து முடிக்க வேண்டும் எனவும் அதிகாரிகளிடம் கேட்டுக்கொள்ளப்பட்டது. வருகின்ற மழையின் பொழுது எந்த பகுதியிலும் மழை நீர் தேங்காதவாறு நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்ளப்பட்டது. இந்த கூட்டத்தில் மாநகராட்சி நான்கு மண்டலங்களைச் சேர்ந்த அனைத்து துறை அதிகாரிகளும் கலந்து கொண்டனர்.
ஆகணுன்ட்டு ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், மூணு ஏரியாவில் நம்ம கணேஷ் நகர், சிசி காலனி, இந்த மழை பெஞ்சாலும் தண்ணி ஓடும். வேறு என்ன செய்யலாம் நமக்கு ஐடியா இருந்தாலும் அந்தந்த ட்ரெயின் கனெக்டிவிட்டி ட்ரெயினாக முடிக்கணும். இன்னொன்று நம்மளோட ஒர்க் ப்ராசஸில் ஆல்ரெடி சார் சொன்ன மாதிரி சேவிங்ஸ் எல்லாம் நம்ம எடுத்து எடுத்து வேலை செய்வோம். அதிகம் வரலாம், வராமல் போகலாம். இருந்தாலும் தலைமைச் செயலாளர்லேருந்து நம்ம துறை அமைச்சர், துறை செயலர்லேருந்து கமிஷனருக்கு சாருக்கு ஓயாமல் ஆன்லைன் மீட்டிங்கில் எல்லாம் சொல்ல சொல்லியாச்சு. எல்லாம் ரெடி, எல்லாம் ரெடி சார், உங்களையும் நம்பி இதையும் வச்சு தான். அதனால் நம்ம வெள்ளம் வரச்சில் ஃபஸ்ட்டு செஞ்சுட்டா அதை தவிர்க்கலாம். அதுக்கப்புறம் நம்ம சானிட்டரி ஒர்க்கர் இருக்கீங்க, உங்களுக்கும் சேர்த்து சொல்லிடுறேன். இன்னும் அந்த குப்பை வந்து நல்லா தான் போயிட்டுருக்கு. நீங்கள் டன்னேஜ் எடுக்கீங்க, ஆன்லைன் ப்ளஸ் ஆர்டியும் நான் வந்து ரிவ்யூ பண்ண பண்ண போயிட்டுருக்கு. நிறைய இடத்துல அவ்வளோ மண் குப்பையே கிடக்கு, அதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுக்கணும். அப்புறம் சாண்ட் ஸ்வீப்பிங் மிஷினை பார்த்தீங்கன்னா எல்லோரும் ரைட்டில் எடுப்பாங்க.
நீங்கள் அந்த தூசியை பார்த்து லெஃப்டில் ஓடிட்டு இருக்கு. நூறு பர்சன்ட் தூசி போகுது. அவ்வளோ அதில் அதெல்லாம் பத்தாயிரம் நடத்திருக்கோம். கிட்டத்தட்ட ஏகப்பட்ட முப்பது டன் நாற்பது டன் பிளாஸ்டிக் நடத்திருக்கோம். அது நம்ம சார்ட்ட இன்டிமேட் பண்ணீங்களான்னு தெரியல. நீங்களே மூணு இடத்துல நடந்திருக்கு நடந்திருக்கு. எதுக்கு சொல்கிறேன், கண்காணிப்பு இருந்தால் தான் நல்லா நடக்கும். அப்போ அதை ஒரு பெரிய லெவலில் நம்ம நடத்தி காட்டியிருக்கோம். முப்பது டன் எடுத்திருக்கோம், நூறு டன் தான் எடுத்திருக்கோம். பழைய டீமில் இருந்த ஆளுக்கு தெரியும், நம்ம எஸ்ஓ மாருக்கு தெரியும், சிஎஸ்ஓ ஆலோசனை சொன்ன மாதிரி நிறைய அந்த கூட்டத்தில் நிறைய பேர் மாற்றம் வருது, இன்னும் செயல்படுத்த வருது. திருப்பி உடனே உடனே லெட்டர் கொடுக்கீங்க, மக்கள் சொல்லுவார் இப்படி தான் செய்ய முடியும்னு சொல்லாங்க. மறுபடியும் மறுபடியும் கம்ப்ளைண்ட் வருது. வேற உங்கள் மேலே தான் நடவடிக்கை எடுக்கணும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.